களியக்காவிளை அருகே மாயமான தொழிலாளி கிணற்றில் பிணமாக மீட்பு. கன்னியாகுமரி மாவட்டம் களியக்காவிளை அருகே உள்ள குளப்புரம் கல்வெட்டான்குழிவிளையைச் சேர்ந்தவர் சைமன், வயது எழுபத்தி நான்கு, தொழிலாளி. இவருக்கு மனைவியும் பிள்ளைகளும் உள்ளனர். கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு வேலைக்கு செல்வதாக கூறிவிட்டுச் சென்றவர் அதன் பிறகு வீட்டுக்கு திரும்பவில்லை. இதையடுத்து அவரை குடும்பத்தினர் பல இடங்களில் தேடியும் கிடைக்கவில்லை. பின்னர் இதுகுறித்து குடும்பத்தினர் களியக்காவிளை போலீசில் புகார் செய்தனர். அதன் பேரில் போலீசார் சைமனை தேடி வந்தனர். இந்த நிலையில் நேற்று காலையில் செம்மண்தோட்டத்தில் உள்ள ஒரு கிணற்றில் இருந்து துர்நாற்றம் வீசியது. அப்போது அந்த பகுதி மக்கள் கிணற்றின் அருகில் சென்று பார்த்தபோது கிணற்றிற்குள் ஒரு ஆண் பிணம் மிதப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். இதுபற்றி தகவல் அறிந்த களியக்காவிளை போலீசார் விரைந்து சென்று தீயணைப்புத் துறையினர் உதவியுடன் பிணத்தை மீட்டு வெளியே கொண்டு வந்தனர். இதையடுத்து போலீசார் பிணத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக குழித்துறை அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். இதுபற்றி போலீசார் நடத்திய விசாரணையில் கிணற்றில் இறந்து கிடந்தது காணாமல் போன சைமன் என்பது தெரியவந்தது. மேலும் தகவல் அறிந்து வந்த சைமனின் குடும்பத்தினர் அவரது உடலை பார்த்து கதறி அழுதனர். இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து சைமன் தற்கொலை செய்து கொண்டாரா அல்லது யாரேனும் அவரை கொலை செய்து கிணற்றில் வீசினார்களா என்ற கோணத்தில் விசாரணை நடத்தி வருகின்றனர்.